வணக்கம், நான் உங்கள் கரண் France இலேருந்து. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பஸ் சம்மந்தப்பட்ட பதிவு தான் ஒன்று போட போகிறேன். முக்கியமாக France இல் உள்ள உறவுகளுக்கு இந்த பஸ் லைசன்ஸ் எடுக்கிறத பற்றிய தகவல் தான். ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் போட்டுருக்கிறேன். இருந்தாலும் நான் தொடர்ந்து போகிறதுக்கு காரணம் யாராவது இதில் வந்து முயற்சி செய்து எடுக்கணும், என்ன மாதிரி அவர்களுக்கும் வந்து விருப்பம் இருக்கலாம். அதனால தான் இந்த பதிவு அடிக்கடி போடுறது. முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், என்னோட தொடர்பு கொண்டு ஒரு சகோதரம், எனக்கு தம்பி மாதிரி, அவர் வந்து இப்போ பாரிஸ்லேருந்து லைசன்ஸ் எடுத்து இப்போ இங்கே நான் வேலை செய்கிற இடத்துல வந்து பதிக்கிறதுக்காக வந்திருக்கிறார். இப்போ என்னோட தான் இருக்கிறார். அவரும் பாருங்க இந்த பக்கத்தில் நிற்கிறார். பார்த்தீங்கன்னு சொன்னால், வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கிறீங்கள்?
ஓ, வணக்கம். வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கிறேன்.
என்ன மாதிரி நீங்கள் இப்போ இந்த லைசன்ஸ் எடுக்கிற எப்படி ஒரு உங்களுக்கு அந்த இது வந்தது?
உண்மைக்குமே நான் வந்து கர்ணனோட வீடியோ தான் நிறைய பார்த்தேன். நான் முதல்ல எனக்கு ஐடியாஸ் இருக்கே இல்லை, என்ன செய்கிறேன்னு யோசிச்சு கொண்டிருந்தேன் நான். அப்போ கர்ணண்ணா தான் இப்படித்தான் நீங்கள் லைசன் எடுக்கலாம், இந்த மாதிரி இன்னென்ன இதில் செய்யுங்கோ, இந்த இந்த ஃபார்மேஷன் செய்யுங்கோ, பஸ் டிரைவருக்கு நிறைய சான்ஸ் இருக்குது செய்யுங்கோன்னு சொன்னதில் உண்மையிலே அதை நான் பார்த்த பிறகு தான் எனக்கு ஒரு ஐடியா வந்தது, என்னென்ன செய்யலாம்னு சொல்லி. அப்போ அது சரியான மாதிரி ஒரு மோட்டிவேஷன் கர்ணண்ணா கொடுத்த இதுகள்.
நன்றி நன்றி.
மெஸ்ஸி அண்ணா உண்மைக்கும் உங்களுக்கு.
நன்றி நன்றி.
நான் அதை பார்த்துட்டு தான் அதுக்கு பிறகு தான் நான் போய் ஃபார்மேஷன் செய்து இந்த கார்ட் குவாலிஃபிகேஷன் கண்டக்டர் எடுத்து திருப்பி இன்றைக்கு வந்து கர்ணநாட இடத்துலையே வந்து கர்ணனாவுடைய சேர்ந்து போய் இன்றைக்கு போஸ்ட்லேயே பண்ணிட்டு இருக்கிறேன். கடவுளை என்று சொல்லி ஒன்று வரும் இனி அந்த வரப்போகுது எல்லாம் வேண்டாம்.
சந்தோஷமா இருக்குது. என்னென்னு சொன்னால் இந்த மாதிரி வந்து வீடியோ பார்த்து அதில் வந்து நீங்கள் வந்து போய் பதிஞ்சு படித்து எடுத்துட்டீங்க.
நல்ல சந்தோஷம்.
இப்போ எடுத்து இங்கே நேராக வரைக்கல எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னு சொன்னால், எனக்கு லைசன்ஸ் கொடுக்க எடுக்க கூட எனக்கு கிடைக்க கூட நான் இவ்வளோ சந்தோஷப்பட்டதில்லை.
அது சரி.
நீங்கள் லைசன்ஸ் எடுத்து என்னை தேடி வந்து இப்படி கதை கேட்கல வந்து உண்மையிலே வந்து பெரிய சந்தோஷம்.
இல்லை, உண்மையிலேயே அதாவது நான் வச்சுக்கொண்டு யோசிச்சு கொண்டு நான் என்ன செய்யலாம், இதை எப்படி நாங்கள் அடுத்த இதுக்கு எத்த போகிறோன்னு சொல்லி யோசிக்கக்குள்ள கர்ணன் சொன்ன ஒவ்வொரு ஸ்டெப்ஸ் என்னென்ன செய்யுங்கோ, இதுக்கு அப்புறம் இதை செய்யுங்கோ, இதை செய்யுங்கோ, விட்டுறாதீங்கோ, விட்டுற வேணாம். அவர் பொதுவாக எனக்கு மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாருக்குமே சொல்லுவார். அந்த மோட்டிவேஷன் வந்து உண்மையிலேயே அது ஒரு பெரிய ஒரு வேல்யூ. என்னதான் இருந்தாலும் அதில் வேல்யூ வந்து பெருமதி, நாங்கள் பெருமதிக்கு சாரி இவ்வளவுதானு ஜட்ஜ் பண்ண இல்லாத அளவுக்கு அது பெருமதி. ஏனென்று சொன்னால் அவ்வளவும் அவ்வளவுதான்.
உண்மைதான் என்ன சொன்னால், மற்றது வந்து இப்போ நிறைய பேருக்கு விருப்பம் இருக்கும்.
ம்.
ஆனால் வந்து நீங்கள் வந்து அந்த ஃப்ரெஞ்சு பிரச்சனையால் கொஞ்சம் பயந்து இருப்பீங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை.
அது சரி.
உங்களோட கார் லைசன்ஸ் இருந்தால், ஓரளவு ஃப்ரெஞ்சு இருந்தாலே பிறகு வந்து நீங்கள் படிக்க படிக்க அது சம்மந்தமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்வீங்கள்.
அது சரி. அது சரி. உண்மதான், உண்மதான்.
அதால் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இப்போ இந்த சகோதரம் வந்து இப்போ இந்த லைசன்ஸ் எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து அந்த லைசன்ஸ் அவர் எடுத்துட்டாருன்னு சொல்லி கேள்விப்பட்டவனே பெரிய சந்தோஷம்.
அது சரி. ம். ம்.
இப்போ நான் வேலை செய்கிற இடத்துலயே வந்து பதிஞ்சதுல எனக்கு என்ன சந்தோஷம், என்னோட உறவு வந்து என்னோட வேலை செய்ய போகிறாருன்னு சொல்லி கண்டிப்பாக அவர் இப்போ எல்லாம் கொடுத்தாச்சு.
<laughs> அதுதான். உண்மைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
ஆனா கட்டாயம்.
கிடைச்சா கண்டிப்பாக சந்தோஷம்.
நன்றி. நன்றி கர்ணண்ணா. நீங்களும் யாருமெண்டா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிற ஆட்கள் கர்ணனோட இத ஃபாலோ பண்ணுங்கோ. நிச்சயம் அதில நிறைய பலன் இருக்குது. சொல்றபடி அத வடிவா என்னென்ன தான் செய்யணுமென்று சொல்லி செய்யுங்கோ. அவர்ட்ட வீடியோவ பாருங்கோ. அவர லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அவர் சொல்ற இன்ஸ்ட்ரக்ஷன நீங்க கேட்டீங்களாண்டாலே அடுத்த வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு நாங்க முன்னேறி கொண்டு போகலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சந்தோஷம்.
உண்மைக்கும்.
எனக்கு பெரிய விஷயம் வேணும். இதில் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து மற்றவர்களோட பகிர்ந்து கொள்ளைகளை வந்து என்னை பொறுத்த வரைக்கும் சந்தோஷம்.
உண்மைக்கும்.
அதுக்குள்ள வந்து அதுக்கு உதாரணம் இப்போ என்னோட இருக்கிற இந்த சகோதரம் சரியான சந்தோஷமாக இருக்குது.
<laughs> ம். உண்மைக்கும்.
தொடர்ந்து உங்களால் முடிஞ்ச முயற்சி செய்யுங்கள். அது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால் என்ன, ஃபேஸ்புக்கில் ரட்னம் கரண் ஃபேஸ்புக்லேயும் தொடர்பு கொள்ளலாம். யூடியூப்லேயும் நீங்கள் மெசேஜை போட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களால் என்னால் முடிஞ்சதை என்னென்ன செய்யணுன்றதை நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன்.
கட்டாயம். என்ன சந்தேகம் இருந்தாலும் நீங்க கேளுங்க. ஏன்னா நானும் நிறைய கேட்டேன். நான் இப்படி இப்படி கர்ணன் இந்த மாரி இருக்கு. டெஸ்ட்டுக்கு என்னென்ன மாரி வரும். அது இதுன்னு எல்லாமே கேட்டேன் நான். நாங்க கேட்கிற எல்லாத்துக்குமே பதில் இருக்கு அவர்ட்ட. நீங்கள் ஒண்ணும் யோசிக்காதீங்கோ. அவர் ஒரு அண்ணன் மாரி, அதாவது ஒரு ஏணி மாரி இருந்து எங்கள உயர்த்தி விடுறதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது. நிறைய அட்வைஸ் இருக்குது அவர்ட்ட இதுகள். அத நாங்க கேட்டு செய்தோம்டா எங்களுக்கு நாங்க எங்கட முயற்சியோட அவர்ட்ட கர்ணனோட அட்வைஸோட அவர் எங்களுக்கு பின்னால இருப்பார் எப்பயும். ஒரு நல்ல ஒரு புஷ் ஒன்று தருவார் முன்னேறுறதுக்கு.
நன்றி நன்றி. கண்டிப்பாக வந்து நான் இந்த வாழ்க்கை வந்து ஒரு தடம் தான், அதை வந்து சரியாக வாழ்ந்து போட்டு போகணும்னு தான் என்னோட விருப்பம். அடுத்த பிறவியில் நாங்கள் எப்படி இருப்போம், என்ன செய்வோம்னு எங்களுக்கு தெரியாது.
<laughs> அது
அதால் வந்து இந்த இருக்கிற வரைக்கும் வந்து நல்லதை செய்யணும்ன்ற ஒரு ஆசை, அவ்வளவுதான்.
நன்றி அண்ணா.
சந்தோஷம். வேற இன்னொரு வீடியோ சந்திப்போம். பஸ் எடுக்கிறதுக்கு நேரமாச்சு.
நன்றி எல்லாருக்கும்.
நன்றி நன்றி.
நன்றி, நன்றி.
சந்திப்போமா? Okay, bye.
Okay, bye.